2 கொரிந்தியர் 9:5. ஆகையால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிற உங்கள் தான தர்மமானது லோபத்தனமாய் கொடுக்கப்பட்டதாய் இராமல் உதாரத்துவமாய் கொடுக்கப்பட்டதாய் இருக்கும்படியாக அதை ஆயத்தப்படுத்துகிறதற்கு சகோதரரை ஏவி உங்களிடத்தில் முன்னதாக அனுப்புவது எனக்கு அவசியம் என்று காணப்பட்டது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தை ஒன்று வரும், லோபத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. லோபத்தனமாய் கொடுக்கப்பட்டதாயிராமல் உதாரத்துவமாய் கொடுக்கப்பட்டதாக இருக்கும்படியாக. ஸோ இது எப்படி இந்த இன்னைக்கு அர்த்தம் நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னாக்க, லோபத்தனம்னா கஞ்சத்தனம். அந்த அர்த்தத்தை நான் கேட்டிருக்கிறேன். லோபத்தனம்னா கஞ்சத்தனம், கஞ்சத்தனமாக கொடுக்கக்கூடாது, நிறைய உதாரத்துவமாக நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியான சில விளக்கங்களை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இதே வசனம் அந்த புது மொழிபெயர்ப்பில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கட்டாயமாய் கொடுக்காதபடி. அப்போது அந்த லோபத்தனம்னா என்னென்னா கட்டாயம்ங்கிற வார்த்தை. ஸோ அதே வசனம் ஆங்கிலத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த லோபத்தனம்ங்கிற வர வார்த்தையில் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னாக்க, கவட்டஸ்னஸ். கவட்டஸ்னஸ் அப்படின்னா என்ன? கவட்டஸ்னஸ்னா பேராசை. ஸோ நம்ம கொடுக்குற காணிக்கையோ அல்லது அங்கே சொல்லப்பட்டிருக்க அந்த தான தர்மங்களோ ஒரு பேராசையான மனநிலையில் கொடுக்கக்கூடாது. என்ன பேராசையான மனநிலை? எவ்ரி சண்டே சர்ச்சில் என்ன நடக்குது? காணிக்கை கொடுத்துனே காணிக்கை ஜெபம் பண்ண சொல்லுவாங்க. அதில் ஆண்டவரே கொடுக்கப்பட்ட கரங்களை ஆசீர்வதிங்க, கொடுத்தவங்களுக்கு நீங்கள் திரும்பி 100 மடங்கு கொடுங்க, 1000 மடங்கு கொடுங்க. ஸோ இந்த மனோநிலையோட நாம் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்க, காணிக்கையை தரக்கூடாது. ஒன்று போட்டால் 100 கிடைக்கும், ஒன்று போட்டால் 1000 கிடைக்கும். இந்த மாதிரியான பேராசையான உபதேசங்கள் இன்னைக்கு நிறைய இருக்குது. நீங்கள் அதாவது அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்தாக்க ஆண்டவர் திருப்பி 1000 மடங்காக தருவார், 100 மடங்காக தருவாருங்கிற மாதிரியான உபதேசங்கள் இன்றைக்கி நிறைய பேர் இருக்குது. அப்போ அதை தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவெட்டஸ்னஸ். 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 5வது வசனம். கவெட்டஸ்னஸ் என்ன? பேராசை. பேராசையோடு கொடுக்காதீங்க. அந்த பேராசையை வச்சு கட்டாயப்படுத்துவாங்க. பேராசையான வார்த்தைகளை கூறி கட்டாயமாக போட வைப்பாங்க. கட்டாயப்படுத்தி போடாதீங்க, உதாரத்துவமாய் கொடுக்கணும். பேராசை இல்லாமல் தான தர்மமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் யாருக்கு கொடுக்குறதா இருந்தாலும் இருக்கட்டும், திருப்பி ஆண்டவர் 100 மடங்கு தருவார், 1000 மடங்கு தருவார் அப்படிங்கிற மனநிலையோடு போடாதீங்க அப்படிங்கிறது தான் அந்த வசனம்.